விரும்பியவர் ஆறுதல் சொன்னால் இன்னும் கொஞ்சம் அழுதிடத் தோன்றும். பணம் கண்ணாடிகளை விட மிகவும் துல்லியமாக காட்டுகின்றன சில மனிதர்களின் முகங்களை. உங்களை தடுக்க எதுவும் இல்லை என எப்போது உணர்கிறீர்களோ அப்போதே இந்த உலகம் உங்களுடையதாகிறது. எதை நீங்கள் அடைந்தாலும் எதை நீங்கள் பெற்றாலும் அது இறுதியானதல்ல என்று நம்புங்கள். சில நேரங்களில் சில மனிதர்களின் செயல்களைக் கண்டு ஆத்திரப்படுவதை விட அமைதியாக கடந்து விடுவதே நல்லது. எவ்வளவு கவலைகள் வந்தாலும் அதை கண்டு கொள்ளாமல் இருப்பவர்கள் வாழ்க்கை மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த வாழ்க்கை மிகவும் அழகானது. அதை நீங்கள் கையாள்வதில்தான் இன்பமும் துன்பமும் ஏற்படுகிறது. கண்ணில் பிழை இருந்தால் பிம்பமும் பிழையே. அது பார்க்கப்படுபவன் பிழை அல்ல, பார்ப்பவன் பிழையே. யாருக்கும் நீங்கள் வேண்டாம் என்று நினைத்தால் அது வலி. யாரும் உங்களுக்கு வேண்டாம் என்று நினைத்தால் அது வழி. வலியை நினைத்து வேதனைப்படாமல் வழியை நினைத்து சந்தோஷப்படுங்கள்.